Welcome to S K real estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தெற்க வந்து அப்படின்னா நம்ம இலுப்பு நகரம் அப்படிங்கிற ஏரியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், அவுட் சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா திருமூர்த்தி மலை தண்ணி பைப் லைன் போட்டு வச்சுருக்கிறாங்க. ஒரு அளவான ஃபேமிலி ஜம்முன்னு வந்து பார்த்திங்கன்னா குடியிருக்கலாம். அந்தளவுக்கு வீடு நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. அவுட் சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோட்டர் ரூமு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் எடுத்துட்டால் போர்லேருந்து தண்ணி வந்து டேரெக்டாக கிணத்துல விழுந்துடுது. கிணத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லா மரத்துக்குமே தண்ணி வந்து பாய்ச்சிக்கிறாங்க. உங்களுக்கு மொத்த அளவு வந்து பார்த்திங்கன்னா மூணே முக்கால் ஏக்கர்லேருந்து நாலு ஏக்கர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அளவு வருதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸே வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு ஏக்கருக்கு ஆயிரம் அடி ரோடு பேஸ் கிடைக்கிது. மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா காப்பு இருக்குது. ஒரு சில மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காப்பு கம்மியாக இருக்குது. அதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் சாணி எருவெல்லாம் போட்டு டெவலப் பண்ணோம்னா ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான தோப்புங்க. ஏன்னா உங்களுக்கு ஆயிரம் அடி ரோடு பேசும்போது ரெண்டு ஏக்கராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு அடி ரோடு பேஸ். நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் அருமையான ப்ராப்பர்ட்டி. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணத்துலேருந்து தண்ணி எடுத்துட்டோம்னா வாய்க்கால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெறுங்காட்டுக்கு போய் தண்ணி பாய்க்கிறதுக்கு வந்து தொட்டி ஒன்று கட்டி வச்சிருக்கிறாங்க. அதில் தண்ணி எடுத்துவிட்டா நீங்கள் எப்படி தொட்டி மூலியமாக வந்து வெறுங்காட்டுக்கு தண்ணி கொண்டு போய் நீங்கள் எதாவது வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு வெங்காயம் இது மாதிரி நடுற மாதிரி வேறு அந்த வெறுங்காட்டில் வந்து நீங்கள் பண்ணிக்கலாங்க. இலுப்பு நகர் ஏரியாவில் எல்லாமே வந்து உங்களுக்கு தோப்பு ஒரு ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கம்மியாக தோப்பே இல்லைங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா டவர் லைன் வந்து கிராஸ் ஆகுது பாருங்கள், தெரியுதுங்களா? உங்களுக்கு லாஸ்ட்டில் ரோட்லேருந்து இந்த ரோடு பேசியும் காமிச்சிடுறேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும், டவர் லைனாகவே பாதி பேர் ஓடிடுறாங்க. அப்படிலாம் கிடையாது. டவர் லைனுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் பீட்ரூட்டு அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அழகாக வந்து விவசாயம் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு திருமூர்த்தி மலை தண்ணி பிஏபி தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. பாருங்கள், ரோடு பேஸ் காட்டுற பாருங்க. இங்கேருந்துங்க அந்த லாஸ்ட்டில் ஒரு வாய்க்கால் இருக்குது. இந்த வாய்க்கால் வரைக்குமே ரோடு பேஸ் கவர் ஆகிக்குங்க. உங்களுக்கு இந்த ஏரியாவில் இது மாதிரி ஒரு நல்ல ரோடு ஃபேஸிங்கில் நீங்கள் வந்து தோப்பையே கணக்கு வைக்க வேண்டாம். வெறுங்காட்டு கணக்கே போட்டிங்கன்னா கூட இவ்வளோ ரோடு ஃபேஸிங்கில் லேண்டே கிடைக்காதுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் கோட் பண்ணுறது ஒரு ஏக்கரு நாற்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி வந்து நேரில் பாருங்கள், உங்களுக்கு பூமி பிடிச்சதுன்னா விலை நாங்கள் கம்மி பண்ணி வாங்கி கொடுக்குறோம். இது வந்து வாய்க்காலுங்க. வாய்க்கால்லேருந்து இந்த வியூ காட்டுறோம் பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு டவர் லைன் என்ன பூமி என்னன்னு தெரியும். இந்த சைட்லேயும் தோப்பு, அந்த சைட்லேயும் தோப்பு, ரெண்டு சைட்லேயும் தோப்பு. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு லைன் கிராஸ் ஆகுங்க. உங்களுக்கு வந்து இதுக்கு கீழே வந்து நீங்கள் ஏதாவது விவசாயம் பண்ணிட்டீங்கனாலுமே எம்டி லேண்ட் கணக்கு போட்டிங்கனாலும் ஒரு மூன்றரை ஏக்கரை தெளிவாக டவர் லைன் இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்துருங்க. டவர் லைன் கழிச்சு வேணாலும் தரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வாங்க. லொக்கேஷன் வேணுனாலும் ஃபோன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுற டிஸ்டன்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே அப்படின்னா மட்டும் நீங்கள் நேரில் வாங்க. டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்குது, லீகலோடு கொடுத்துடலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி.